வேல் muruga வேல் muruga வேல் muruga வேல் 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 muruga வேல் muruga வேல் வேல். வெற்றி வேல் muruga, வீரவேல் muruga. எங்களுக்கும் குறையும் உண்டு muruga, நீ கொல்லலாமா? ஆதிசிவன் மகன் என்று மகமேகம் என்று சொல்லலாமா?
अपने बचपन के फ्रेंड ऐसा कैसे करेगा?
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனென்ற குறைவில்லை மனமே, கந்தன் என்று கவலை மனமே. ஓம் நம சிவாய.
যাদের কোরআন শরীফ এখনো শুদ্ধ নেই, আল্লাহর ওয়াস্তে হাত জোড় করে বলছি, সামনে রমজান মাস, তার উপরে কম সময় নেন, কোরআন শরীফ বিশুদ্ধ করে কিনা কখনো যতটুকু
ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் வெற்றிவேல் muruga. நம சிவாய சிவாய நமக. நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய.
புதுசாக வர நண்பர்கள் அனைவரும் வணக்கம். இந்த சேனலுக்கு வரவேற்கிறேன். முருகனை பற்றி உங்கள் கருத்துக்களை உங்கள் அனுபவங்களையும் கூறுங்கள், கூறிவிட்டு செல்லுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, உங்கள் கருத்துக்களை கூறுங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்த கருத்துக்களை, முருகன் பற்றி உங்கள் அனுபவங்களை கூறுங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா நண்பர்கள், இந்த லைவ் தளத்துக்கு வந்த அனைவருக்கும் வணக்கம். வெகு விரைவில் இந்த சேனல் வந்து லைவ் சேனலாக, லைவ் டிவி சேனலாக மாறும். ஓம் நம சிவாய, சிவாய நம. ஓம் நம சிவாய, நமோ நம சிவாய, சிவாய நமக. ஓம் நம சிவாய, நம சிவாய, சிவாய நம. இந்த பாருங்க, இந்துக்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் வாழும் இந்துக்கள் கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வந்த ஆளுங்க கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த மாதிரி குளிச்சுட்டு காலையில் உங்கள் வீட்டில் இல்லை வெளிநாட்டில் இருந்தீங்கனாலும் ஒரு சின்ன ரூமில் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அகதற்பு அகர்பத்தி பொருத்தி இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க. நிறையா இந்துக்கள் வந்து வழிபாடை மறந்துட்டோம். வழிபாடை மறந்துட்டு அது எப்படி தண்ணி அடிக்கிறதும் ஒழுக்க முறைகளை மறந்து நம்ம அப்படியே வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. புதுசாக வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் பேரை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓம் நம சிவாய, சிவாய நம. ஓம் நம சிவாய நமோ நாராயண நமோ. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. Om Muruga, புதுசாக வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், யாருன்னு சொல்லுங்கள், உங்கள் பேரை மென்ஷன் பண்ணுங்கள் நண்பர்களே. புதுசாக வந்தவங்க கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பேரை மென்ஷன் பண்ணுங்கள். முருகனோட அருளால் இந்த சேனல் ரன் ஆகிட்டு இருக்கு. ஆதரவளிங்க நண்பர்களே. முருகனை பற்றி உங்கள் அனுபவங்களை கூறுங்கள்.
বাবা, এটা কি
om muruga, வெற்றிவேல் muruga, வீரவேல் muruga.
এভাবে ঘুরে বেড়াচ্ছ জানলে বাপে মরে যাবে।
ஓம் நம சிவாய, சிவாய நம.
কে বললো তোমাকে আমার বিয়ে হয়নি? আমি নিজে বিয়ে করি।
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. ஹர ஓம் நமோ குரு ஓம், ஓம் நம சிவாய. எல்லா வல்ல முருகன் அருளால் உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே.
আমাকে রাগিও না বাবা, এক ঘন্টার মধ্যে দুই চারজনকে ফিট খাওয়াতে পারি।
புதுசாக வர்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. மிக விரைவில் இந்த சேனல் வந்து ஒரு லைவ் டிவியாக மாற்றப்படும்.
ওই মহিলা হাসছে কেন?
எல்லாமே முருகனோட.
বিশ আমেরিকা
எத்தனை பேர் இந்த சேனல் இருக்கீங்க நண்பர்களே. ஓம் நம சிவாய, சிவாய நமக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வேல். ஓம் நம சிவாய, சிவாய நமக. ஓம்
জোনাকি তো আপনার কাছে কিছু কিন্তু আমার কাছে
ஓம் நம சிவாய.
সেই ছোটবেলা থেকে দুজনে দুষ্টুমি করতে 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 বড় হয়েছে। দুষ্টামি করতে করতে কলেজে
ஓம் நம சிவாய, சிவாய நமக. புதுசாக வர நண்பர்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் ஏதோ அதை கூறிட்டு சொல் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய நம சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய. உங்களுக்கும் கூரையும் உண்டோ நாமே நாமும் அங்கே போகலாமா? அறிமுகமாகும் நன்று யாகமே. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய நம சிவாய நமோ நாராயண. ஓம் நம சிவாய. புதுசாக வர நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேரை மென்ஷன் பண்ணிட்டு உங்களை இஷ்ட தெய்வம் என்னமோ அதை கமெண்டில் சொல்லிட்டு போங்க நண்பர்களே. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய நமோ நாராயண. ஓம் நம சிவாய சிவாய நம. உங்களுக்கும் குறையும் உண்டோ?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நமக நமோ சிவாய நம சிவாய.
সিঙ্গারা তারপরে কি আপনার পেঁয়াজি খাওয়া চাইছি আর কি। অনেকে ডক্টরে গিয়ে শুনিয়া পারা
ஓம்
সাত আটশো সিঙ্গারা।
ஓம் நம சிவாய, சிவாய நமக நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நமோ நமோ நாராயண. வெற்றி.